Kovilpatti கிராமத்தில் எல்லோரும் பயப்படும் ஒரு மாளிகை, அதுதான் வீரன் ஹவுஸ். நள்ளிரவிற்கு அது யாரோட பெயரை கூப்பிடும் என்று சொல்றாங்க. அதை கேட்டு ஆர்வத்தோடு அருணும் தங்கச்சி திவ்யாவும் உள்ளே சென்றார்கள். உள்ளே சென்ற அடிப்பிரயத்தில் கதவு தன்னாலே மூடிச்சு. ஒவ்வொரு படத்திலும் திவ்யாவுக்கு பின்னால் ஒரு நிழல் தோன்ற ஆரம்பிச்சது. பின்னோக்காதே என்று சுவற்றில் எழுதப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு முகமில்லா பேய் அவர்கள் முன் எழுந்தது. அருண் திவ்யாவை பிடிச்சு ஓடினார். உயிர் பிழைத்தார்கள். ஆனா பையன் எடுத்த புகை படத்தில் திவ்யா எங்கேயும் இல்லை. பேய் மட்டும் அருண் பக்கத்தில் நின்றது. அப்போ திவ்யா மெதுவா சொன்னா, அண்ணா, நான் இன்னும் வீட்டுக்குள்ளதானே இருக்கேன். I am back soon part 2. Arun திவ்யாவை பிடிச்சு ஓடினார். உயிர் பிழைத்தார்கள். ஆனா பையன் எடுத்த புகை படத்தில் திவ்யா எங்கேயும் இல்லை. பேய் மட்டும் அருண் பக்கத்தில் நின்றது. அப்போ திவ்யா மெதுவா சொன்னா, ஒவ்வொரு படத்திலும் திவ்யாவுக்கு பின்னால் ஒரு நிழல் தோன்ற ஆரம்பிச்சது. பின்னோக்காதே என்று சுவற்றில் எழுதப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு முகமில்லா பேய் அவர்கள் முன் எழுந்தது.
Do you have some more?
அண்ணா, நான் இன்னும் வீட்டுக்குள்ளதானே இருக்கேன். I am back soon part 2.